Hi, welcome to Sherin's Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு lunch box recipe தான் பண்ண போகிறோம். என்னென்னா thatta payaru sadam. இந்த சாதம் பண்ணணும்னா சைடிஷ் எதுவுமே தேவைப்படாது. ஏன்னா அதை இருக்க தட்டைப்பயிர்லேயே நம்ம சாப்பிட்றலாம். அவ்வளோ டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதே சமயம் நமக்கு சைடிஷாகவும் தேவைப்படாது. ரொம்ப ஈஸியான ரெசிபியாகவும் காலையில் லஞ்சு கொடுத்து விட்றப்ப அவதி அவதியாக செய்வோம் பார்த்திங்களா, அந்த டைம் அந்த நேரமும் நமக்கு மிச்சமாகும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
குக்கர் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிட்டால் போதும். கொஞ்சம் வெரைட்டி ரைஸ் அப்படின்னாலே கொஞ்சம் எண்ணெய் கொஞ்சம் நல்லா இருந்தால் தான் அந்த ரைஸ் வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். அதே போல் அந்த விற்கும் பார்த்திங்களா, அந்த மாதிரி விற்காமல் இருக்கும். அதனால கொஞ்சம் எல்லோரும் எண்ணெய் அதிகமாக ஊற்றுறீங்க அதிகமாக ஊற்றுறீங்கன்னு கரெக்டாக இருக்கும். இந்த நம்ம ஊற்றுற எண்ணெய் வந்து கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் வந்து எண்ணெயை வந்து கம்மியாக ஊற்றிக்கோங்க. ஆனால் நம்ம வீட்டில் இந்த அளவுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். எண்ணெய் காஞ்சதுமே கொஞ்சம் கடுகுளுந்து, கொஞ்சம் சீரகம், கொஞ்சம் வெந்தயம் இதெல்லாம் சேர்த்து ஒரு அரை ஸ்பூன் இருக்கிற அளவுக்கு எடுத்து சேர்த்துக்கலாம். பொரிஞ்சதுக்கப்புறமா கொஞ்சம் கருவேப்பிலை. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றம்பது கிராம் வெங்காயமும் ஒரு நாலஞ்சு பல் பூண்டு எடுத்திருக்கேன். நீங்கள் சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம், எந்த வெங்காயம் வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம், அது உங்கள் விருப்பம்தான். இப்போ இதை சேர்த்துருவோம். வெங்காயம் நல்லா பச்சை வாடை போனதுக்கப்புறமா ரெண்டு தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி பார்த்திங்கன்னா நல்லா வதங்கிருச்சு. இதில் கொஞ்சம் மஞ்சள் தூள், கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், மிளகாத்தூள் முக்கால் ஸ்பூன், மல்லித்தூள் ஒன்றரை ஸ்பூன் கலந்து விட்டதுக்கு அப்புறமா அரிசியும் தட்டைப்பயிரும் நான் வந்து ஊற வச்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ இதை சேர்த்துடலாம். பயிர் வந்து ஒரு ஆறு மணி நேரத்துக்கிட்ட ஊறணும். அரிசி வந்து நம்ம முன்னாடி ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சுட்டா போதும். நம்ம என்ன என்னாச்சுன்னா அஸ்மா வந்து எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து விட்டுருச்சு, அதனால ஒன்றாயிருச்சு. அதனால நான் அளவு சொல்ல முடியல உங்களுக்கு. நல்லா கலந்து விட்டாச்சு. இங்கே பாருங்கள், இந்த படியில தான் ஒரு படி அரிசியும் கால் படி அளவுக்கு தட்டைப்பயிரும் நான் வந்து ஊற வச்சு எடுத்திருக்கேன். தனித்தனியாகவே ஊற வச்சு எடுத்துக்கோங்க. ஏன்னா தட்டைப்பயிர் வந்து ஊறுறதுக்கு ரொம்ப லேட் ஆகும், ஆறு மணி நேரம் ஆகும். அரிசி வந்து நமக்கு சீக்கிரம் ஊறிடும் அரை மணி நேரத்துலேயே. அதனால கொஞ்சம் மதியமாக செய்கிறீங்கன்னா காலையில் ஒரு ஆறு மணிக்கெலாம் ஊற வச்சிட்டிங்கன்னா மதியம் லஞ்சுக்கு செய்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இல்லை நீங்கள் காலையில் லஞ்ச் பாக்ஸுக்கு செய்கிறீங்க அப்படின்னா நைட்டே ஊற வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு தட்டைப்பயிர் வந்து கரெக்டான அளவுக்கு ஊறி வந்துடும். இப்போ இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம நார்மல் அரிசி தான் சேர்த்துருக்கோம் இல்லையா, அதனால தண்ணி வந்து ஒரு ஒரு படி அரிசிக்கு ரெண்டு படி தண்ணி சேர்க்கணும். தட்டைப்பயிர் வந்து சேர்த்துருக்கோம் அப்படின்றதுக்காக எக்ஸ்ட்ராலாம் நம்ம தண்ணி சேர்க்கணும்னு கட்டாயம் கிடையாது. ஏன்னா நல்லா ஊறி தான் இருக்குது, அதனால சட்டுன்னு வெந்துடும். நமக்கு வந்து பயிர் பார்த்தீங்கன்னா நல்லா அப்படியே வித விதையாக இருக்கணும், அதே சமயம் நல்லா வெந்திருக்கணும். குலைவாயிருச்சுன்னா ரைஸோட டேஸ்ட்டே வேறு மாதிரி ஆயிரும். அதனால குலைய விடாமல் வேகணும். அதனால தண்ணி வந்து பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. நல்லா ஒரு கொதி கொதிக்கட்டும், அதுக்கப்புறமா விசில் போட்டுக்கலாம். நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள், அவ்வளோதான். இப்போ இதில் கொஞ்சம் மல்லித்தழையை தூவிட்டு உப்பெல்லாம் சரி பார்த்துக்கோங்க. சரி பார்த்துட்டு குக்கர் மூடி போட்டுடலாம். ரெண்டு விசில் விட்டு ஆஃப் பண்ணிக்கலாம்.
நல்லா ஸ்டீமெல்லாம் இறங்கிருச்சு. நல்லா உதிரி உதிரியாக சாதம் பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. குலைவாகவே இருக்கக்கூடாது, ரைஸ் வந்து குலையக்கூடாது. தண்ணி வந்து நம்ம கரெக்டான அளவில் ஊற்றுனோம்னாலே அருமையாக வெந்துடும். ஏன்னா ஊற வச்சுருக்கோம், அதனால் சீக்கிரமாக வெந்துடும். பாருங்க, எண்ணெயும் பார்த்தீங்கன்னா கரெக்டான அளவில் இருக்குது. இந்த மாதிரி வெரைட்டி ரைஸ்க்கு கொஞ்சம் எண்ணெய் வந்து தூக்கலாக இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். நீங்கள் இதுக்கு சைடிஷ் கூட வச்சுக்க தேவையே இல்லை, அப்படியே எடுத்து சாப்பிட்லாம். அவ்வளோ அருமையாக இருக்கும் டேஸ்ட்டு. உங்களுக்கு இந்த ரைஸ் பிடிச்சிருக்குன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது போல் நிறைய வெரைட்டி ரைஸ் வந்து நம்ம சேனலில் இருக்குது, உங்களுக்கு பார்க்குறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே போல் நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ் கட்டி கொடுக்கறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். அதுக்காகவே நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. முக்கியமாக என்னென்னா, இந்த ரைஸ் எல்லாம் நம்ம நிறைய கமெண்ட்ஸில் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணி, அக்கா நீங்கள் செஞ்ச ரைஸ் செஞ்சு பார்த்தோம், ரொம்ப நல்லா இருந்துச்சு, எங்கள் வீட்டில் நல்லா சாப்பிட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. புதுசாக பார்க்குறவங்க கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க.